சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணுங்க கும்பராசி அன்பர்களே சுக்கரனால என்ன பலன் சுக்ரன் உங்க ஜாதகத்துல அதாவது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கூடிய சுக்கரன் வருகின்ற அதாவது கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்போ சுக்கரன் பனிரெண்டில் வரும்போது மறைகிறதல்லவா அப்போ மறைவது கிடையாது சுக்கரனுக்கு மூன்றாம் இடம் எட்டாம் இடம் மட்டும் மறைவு ஸ்தானம் ஆறு பனிரெண்டுல மறைவு கிடையாது சோ அந்த வகையில் சுக்கர பகவான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்கும் ஒன்பதுக்குரியவன் ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியவன் அப்பேற்பட்ட அந்த ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்ல பல மேன்மைகளை தர காத்து கொண்டிருக்கிறது அப்போ சுப விரயங்களை கொடுக்க தயாராக இருக்கிறது என்ன விரயங்கள் கொடுப்பார் ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான ஒரு நல்ல அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மை பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கத்தை கொடுக்க

சுகத்தை கொடுக்கக்கூடிய அத்தனை விதமான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் தாயை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் அப்போ விவசாயத்தில் என்னென்ன யுக்திகளை கைபிடி அதாவது கடைபிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிறவர்கள் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து விவசாயத்தில் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் நீங்கள் பிடித்த வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உண்டு அதே சமயத்தில் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் தான் இந்த சுக்கரன் உங்களுக்கு என்ன பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா குழந்தை பாகியம் தருவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்போ யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்தில் குறை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தடை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என கட்டில் சுகம் அல்லவா குழந்தை பாக்கியத்தை தந்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்புக்கேற்ப அந்த குழந்தை பாக்கியத்தால உங்க குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம் அடையணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பா பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் குழந்தைகளால மேன்மைகள் கிடைக்கப் பெறுகிறது ஏன்னா குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த அதாவது பனிரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அதாவது சுக்கரனை பார்க்குறார் பாகியஸ்தானத்தின் அதிபதியை பார்க்குறார் அப்ப குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தயாராக இருக்கிறது அதை நீங்கள் அதாவது அந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல தான் கொடுக்க போகிறது அடுத்து என்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறார் தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் தகப்பனால ஒரு பொருள் உதவி என்பது நிச்சயமாக உண்டு என குரு அப்படிங்கிறது உங்களுக்கு யாரு அப்படின்னா தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரனை பார்க்குது அப்ப என்ன வேலை விஷயமாக தொழில் விஷயமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எங்கே இருக்கிறதுனா வெளிநாட்டு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறது அப்போ வெளிநாட்டின் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் இருக்கு பனிரெண்டாம் இடம் என்பது என்ன வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஸோ அந்த இடத்தில் ஒரு சுப கிரகம் அந்த இடத்துல போய் அமரும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ்க்கை அமையப்பெறுகிறது திருமணம் அடையணும் அதாவது திருமணம் ஆகக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் இந்த சுக்கரப்பயிற்சிக்கு அப்புறம் வெளிநாட்டு மாப்பிள்ளை அல்லது அதாவது வெளிநாட்டு வரன் அமையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் தொழிலையும் வேலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் ஏன்னா இரண்டு சுப கிரகங்கள் அதாவது குருவினுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் இடத்தில் உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அங்கே இருப்பு அங்கே இருக்கின்ற காரணத்தாலும் ஒருவருக்கொருவர் பார்த்துக்கொள்ள அதாவது குருவினுடைய பார்வை அந்த சுக்கரன் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒருத்தருக்கு எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் போகணுங்கிற ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மேன்மை தரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய தன்மை தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் கடனால அவஸ்தி கொண்டிருந்தவர்கள் கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு முடிவு பெறும் அதாவது அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது அமைப்பு குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் என்பது நிச்சயமாக உண்டு ஒரு சிலருக்கு வந்து இறை வழிபாடு அந்த யாத்திரைகள் செல்வதற்கான தன்மைகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மைகள் பெரிய மனிதர்களாக கன்வெர்ட் ஆகக்கூடிய தன்மை நீங்கள் பட்டவர்கள் அதாவது உங்களை பற்றி வெளியில் தெரியாமல் கடந்த இரண்டு வருடங்களாக இருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்போ வெளிச்சம் போட்டு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த பனிரெண்டாம் இடம் தான் முதலீடு சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் பயக்கக்கூடிய தன்மை ஸோ நீங்கள் எதில் முதலீடு பண்ணணும் ஆசைப்பட்டிருந்தீங்களோ அதில் முதலீடு செய்வதற்கான அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு அதே சமயத்தில் செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை

எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டுபிடித்து விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள் அந்த சுக்கரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு மென்மிகள் தரக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாக அமைகிறது அழகு சம்பந்தப்பட்ட தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நளினமாக ஒரு பேசக்கூடிய தன்மை எந்த இடத்தில் எப்படி பேசணுமோ அந்த மாதிரியான பேசக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கிறது ஜவுளி சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறை இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமையப்பெறுகிறது எந்த வித மாற்று கருத்து இல்லை ஒரு சிலருக்கு திருமண யோகத்தை தரக்கூடிய அமைப்பு பனிரெண்டாம் இடம் என்பது கற்றில் சுகத்தை தரக்கூடிய அமைப்பு அல்லவா அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை ஏன்னா சுக்கரன் பனிரெண்டுல இருந்தால் மறைந்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க மறையவில்லை பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதுனால ஒரு திடீர் திருமண யோகத்தை சுகபோகத்தை தரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது இந்த கும்பராசி என்பர்களுக்கு யாருக்கெல்லாம் சுக்கர திசை அல்லது சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிற்கக்கூடிய அக்னீஸ்வரன் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை ஒரு முறை தரிசித்து வருவையானால் நிச்சயமாக அனைத்து விதமான சுப உபகங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் என்பதுல எந்தவித கருத்தும் கிடையாது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி